ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு 12 ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு 12 ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? கும்பராசி நேயர்களை, ஆடி மாத ராசி பலன்கள் என்ன எப்படி இருக்கு? கண் கலங்கி நிற்கும் கும்பராசி நேயர்களே, உண்டா இல்லையா? நீங்களே யோசிச்சு நிதானிச்சு பாருங்க. கண் கலங்கியிருக்கீங்களா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. கண் கலங்கி நிற்கிறாங்க. செய்வதறிவது தெரியாமல் இன்னைக்கு என்ன செய்யறது, அடுத்தது என்ன பண்ணுறது, அவ்வளவு நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த ஒரு ராசி கும்பராசி. விடிமோட்சமே இல்லையா எங்களுக்கு? ஏன் எங்களை மட்டும் இந்த அளவுக்கு சோதிக்கிறாரு? எங்கள் மேலே அப்படி என்ன கோபம் தெய்வத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான நினப்பு சில பேருக்கெல்லாம் நிறைய உண்டு. நம்மளுடைய சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. எதாக இருந்தாலும் நான் ஒரு கை பார்க்குற துணிச்சலோடு இறங்கக்கூடியவர்கள் நீங்கள், வைராக்கியம் மிக்கவர்கள் கும்பராசி அப்படின்னு சொல்லும்பொழுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது சீக்கிரமாக தீர்ந்து போகணும். இப்போ பேசி அது உடனே அது தீர்ந்து அது உடனே ஒரு பரஸ்பர ஒரு இது புரிதல் அப்படிங்கிறது வந்துடும். சில பேருக்கு உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய விலகக்கூடியவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா உன்னை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க கூட விலக மாட்டாங்க, வந்துடுவாங்க. இல்லை நான் உன்னை விட்டு போகல, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ராசியை பார்ப்பதால் நெருக்கடிகள் விலகும். கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம் 5ஆம் இடம் பார்வை இருக்கிறதுனால சில நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமணம், மறுமணம், இந்த சில விஷயங்கள்லாம் நல்ல சிறப்பாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
ஜாதகத்தில் எடுத்தோன்னு சொன்னால் குடும்பத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், பிரிய மாட்டாங்க, ஓரளவுக்கு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க. சொந்த தொழில், வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் கொஞ்சம் அதீத நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. இதை ஈடுகட்டுறதுக்கு அடுத்த விஷயங்கள் ஏதாவது செஞ்சால் தான் ஈடுகட்ட முடியும். அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. பெண்கள் வந்து கொஞ்சம் நல்ல பேர் இருக்கும், பெண்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல சாதகமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் இருக்கும். உங்களால் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. பெண்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும். காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்பில் இதுவரை இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னமும் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு இன்னும் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அதீத கவனம் தேவை. மருத்துவ செலவு அதிகரிக்கும். அதே போல் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்த் செக்கப் அந்த மாதிரி ஏதாவது போகக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் சில விஷயங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்கள் முகத்தில் இருந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வாழ்க்கைக்குரிய பாதை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இப்படி தான் போகணும், இனிமேல் இப்படி தான் நம்ம இருக்கணும், இனிமேல் இப்படி இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் நன்னா இருக்க முடியுங்கிற அந்த வாழ்க்கைக்கான தெளிவான ஒரு பாதை இப்போ தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. எதிர்பாரா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் தோன்றிய தடைகள் விலகி அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமண வயதினருக்கு வரன் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உழைப்பாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்த ஊதியமும் அதற்கு தகுந்த நல்ல விஷயமும் இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கூடி வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு இருக்கக்கூடாது. சதய நட்சத்திரம் மட்டும் உடல்நிலையில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். மனைவி கிட்ட இருந்து இருக்கக்கூடிய சண்டை பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குலதெய்வத்தின் அருள் முக்கியமாக கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அதே போல் பணம் வந்து சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து சேரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா தொழில் முறை விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் காண முடியும். அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் என்னைக்காவது உங்களுக்கு நீங்கள் டைம் கிடச்சி நீங்கள் இந்த ரெண்டு சுவாமி மட்டும் வழிபாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். வழிபாடு பண்ணலை அப்படின்னு சொன்னால் பண்ணிடுவாங்க. பிரத்யங்கரா தேவி எத்தனை பேர் வழிபாடு பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண தான் உங்கள் ராசிக்கு நல்லாயிருக்கும். பிரத்யங்கரா தேவி வழிபாடு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக அமையும் பிரத்யங்கரா தேவி வழிபாடு. அதற்கு அடுத்ததாக ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செய்வது. திருச்சியில் இருக்கார் இல்லையா ரங்கநாதர், அதான் திருச்சியில் தான் போய் கும்பிடணுங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, திருச்சியில் போய் சாமி கும்பிட்டு வர முடியுமா? இதுக்காக அந்த வழியாக போகும்போது சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரங்கநாதர் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது ஆடி மாத விதி.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்காவது போயிட்டு வரலாம். பெருசாக வருது சிறுசாவது போகும் இல்லையா? வரதராஜ பெருமாள் இருக்காங்க, நிறைய ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்காங்க. ஏதாவது ஒரு பெருமாள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அங்கே தான் போகணும்னு சாமி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டாம், சரியா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே போல் போட்டி பொறாமை சில விஷயங்கள்லாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலுவலக மாற்றத்தை பார்க்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நான் இன்றைக்கி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், 10 வருஷமாக வேலை பார்க்குறேன், 15 வருஷமாக பார்க்குறேன், 20 வருஷமாக வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் 20 வருஷம் வேலை பார்த்தது பெருசு இல்லை. ஆனால் இந்த கும்பராசி பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு பணம் வாங்கினாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிய வந்தாலோ இதனால் மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வரும். அதனால் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பணம். அதே போல் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் கும்பராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் சற்று அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மேலே தேவை, நம்ம இப்போ போலீஸ்காரங்க வேலை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவங்க போலீஸுக்கே வந்து இந்த மாதிரி அந்த அந்த ஒரு காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கே வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வருது, ஒரு ஒரு செய்யாத தப்புக்கு ஒரு ஒரு பேர் வருது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள் பெண்களுக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க. வண்டியில் போகும்போது வரும்போது ஜாக்கிரதையாக போங்க, ஜாக்கிரதையாக போங்க. இன்றைக்கும் நிறையா நம்ம விபத்துக்களை எல்லாம் நிறையா சந்திக்கிறோம். நிறையா மாணவர்கள் மாணவிகள்லாம் சந்திச்சிருக்காங்க. நம்ம அதெல்லாம் அன்றாடம் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறோம். அன்றாடம் நம்ம எல்லாருமே தான் சமூக வலைதளத்தில் இருக்கோம், எல்லோரும் தான் பார்க்குறோம், எல்லா நல்லது கெட்டதும் தான் பார்க்குறோம். அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பராசி பொறுத்தளவில் சொல்லும் செயலும் சரியாக இருக்கணும். அதே போல் சூரியனுடைய இது வருது. அதனால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வர ரத்த சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹை பிபி இருக்கும், சில பேருக்கு தலை சுற்றல் மயக்கம்லாம் இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரண சிகிச்சை ஏற்படும், ஆப்ரேஷன், சின்ன சின்ன மைல்டு ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கும்படி கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் 30லிருந்து அதிகபட்ச 40% வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு 60% பலிக்காது. சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த NextGen Astroல இப்போ நான் ராஜ்குமார், இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன். அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன். பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல், ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னு நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது, பொது பலன்கள்ங்கிறது வேற. நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம், ஜென்ம, அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன நம்ம வந்து என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல 1008 பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து 10 வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 20 நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.